இது முருக பக்தர்களுக்கான ஒரு ஒன் minute challenge. என் கூட சேர்ந்து நீங்களும் இதை பண்ணுங்கள். ஒன் மினிட்குள்ளே எத்தனை முருகன் மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றின் வெஞ்சமரில் அஞ்சேல் எனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் சரவண பவ. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்தனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். ஒன் மினிட்குள்ளே இத்தனை மந்திரங்களை தான் என்னால் சொல்ல முடிஞ்சுச்சு. உங்களால் எத்தனை மந்திரங்களை சொல்ல முடிஞ்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். முருகனுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் முருகா போற்றி.